என் மண் என் மக்கள் யாத்திரையில் வந்து ரெண்டு காவல்துறை சிறப்பு உதவி ஆய்வாளர் எஸ்எஸ்ஐ ரெண்டு பேர் வந்து நாகப்பட்டினத்தில் வந்து உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடந்துட்டு இருக்கு. மற்றும் மற்றும் மோடி அரசின் நலத்திட்டங்களையும் அதோட தொடர்பான விவரங்களை குறித்து மக்களுக்கு கூறுவதற்காக முகாம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த முகாமில் என்ன நடக்குதுன்னு சொல்லி எட்டி பார்த்து பார்த்தது போது அது தொடர்பான ஃபோட்டோ வந்து சமூக வலைதளத்தில் பரவி இருக்கு. இது தொடர்பாக இருக்கக்கூடிய அந்த இரண்டு காவல்துறை காவல்துறை சிறப்பு உதவி ஆய்வாளர் ரெண்டு பேருமே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா பணியிட மாற்றம் செய்திருக்காங்க. இது தொடர்பாக அண்ணாமலையும் அறிக்கை விட்டிருக்கார். ஒரு பொது விஷயத்துல வந்து ஒரு கூட்டமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து காவல்துறை விசாரிப்பது என்பது ஒரு நடைமுறையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி அவர்களை வந்து பார்த்தது வந்து ஏதோ பிஜேபியில் இணைந்து விட்டதாக வந்து ஒரு தகவலை பரப்பி அவரை பணியிட மாற்றம் செய்தது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது சொல்லி அறிக்கை விட்டிருக்கார். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு எப்படி அதாவது எப்படி இருக்கு பாருங்களேன், ஒரு பாஜகவினுடைய ஒரு கூட்டம், அந்த கூட்டத்துல வந்து இப்போ ஒரு கூட்டம் நடக்குது தெருமுனையில ஒரு இடத்துல அப்படின்னு சொன்னா போலீஸ்காரங்களுடைய வேலை என்ன? அது எந்த கட்சி கூட்டமாக இருந்தாலும் சரி, என்ன நடக்குது என்ன செய்கிறார்கள் அப்படிங்கிறத பாக்குறது அவர்களுடைய அவர்களுடைய டியூட்டியில ஒன் ஆஃப் the ஒரு இது. ஏன்னா ஒரு இடத்துல இப்போ கூட்டமா இருக்கு, இவ்வளவு மக்கள் அங்க நிக்கிறாங்க, என்ன விஷயங்கள் என்ன நடந்து கொண்டிருக்கு, இது எல்லாமே நோட்ஸ் எடுத்து எல்லாருமே கொடு சொல்லக்கூடியது ஒரு விஷயம்தான். அந்த நோக்கத்தோட அவர்கள் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி போய் பார்க்க போனவர்களை ஏதோ வந்து பிஜேபியில போய் அவர்கள் வந்து இணைந்து விட்டார்கள்ங்கிற மாதிரியான ஒரு பொய் செய்தியை பரப்பி அவர்களை மேல வந்து நீங்க வந்து நடவடிக்கை இன்னைக்கு தமிழக அரசு எடுத்திருக்கு. இப்ப இவங்க தான் என்ன சொன்னாங்க, இந்த மாதிரியான பொய் செய்தி பரப்புபவர்களை எல்லாத்தையும் நாங்கள் வந்து கண்டிப்போம், அவர்கள் மேல் நடவடிக்கை எடுப்போம் நாங்க. அப்ப ஒரு பொய் செய்தியை நம்பி ஒரு காவல்துறையினர் மேலேயே இன்னைக்கு அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்னு சொன்னா இது வன்மையா கண்டிக்கக்கூடிய விஷயமா இல்லையா நீங்களே சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு அண்ணாமலை அதை தான் அவர் வந்து கேட்டிருக்காரு. இது வந்து முதல் தடவையா இது சம்பவம் நடக்கல. ஏற்கனவே இதே போலதான் ஊட்டியில வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அவர் ஏதோ அண்ணாமலை அவர்களோட சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்ததுக்காகவே உடனே வந்து அவரை வந்து இதே போல சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
சஸ்பெண்ட் பண்ணல, அவர் வந்து பணியிட மாற்றம் காவல் ஆயுதப்படைக்கு மாற்றம் பண்ணி செய்து விட்டார்.
அவரையும் பணியிடை பணியிடை மாற்றம் செய்கிறது. இது என்ன ஒரு வழக்கமாக இன்னைக்கு வச்சிருக்காங்க அப்படின்றது இதை பார்க்கும் பொழுது எனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே கேரளால இதே போல ஒரு கூத்து நடத்தினாங்க இந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கம், இன்னைக்கு இந்த பினராயி விஜயன் தலைமையில. என்ன நடத்துறாங்க அப்படின்னு சொன்னா, பினராயி விஜயன் அவர்களுடைய கூட்டத்துக்கு வந்து யாரும் செருப்பு போட்டு கொண்டு வரக்கூடாது அப்படின்னாங்க. ஏன்னா செருப்பு எடுத்து அடிச்சிருவாங்களோன்னு ஒரு பயமா. எதுக்கு அந்த பயம் வருதுன்னு கேட்கிறேன். நீங்க வந்து ஒழுங்கா ஆட்சி நடத்துறவர்களா இருந்தால் மக்களுடைய விருப்ப பிரகாரம் இருக்கலாம், தான் யாரும் உங்களை எடுத்து அடிக்க போறாங்க? அப்ப என்ன பயத்தின் காரணமாக தானே இப்ப அவர் சொல்லியிருக்காரு. அதே போல ரோட்ல சும்மா கருப்பு சட்டையை போட்டுட்டு போனவங்களை எல்லாம் அவ வந்து போலீஸ் பிடிச்சதுன்னு சொல்லி நம்ம அந்த செய்திகள் எல்லாம் அப்ப காமெடியாக பார்த்தோம்.
அதுலேயும் கூட சில காமெடி, நான் கருப்பாக இருக்கிறேன் அந்த பக்கம் போகலாமா அப்படின்னு கேட்டாங்க.
போலாமா அப்படின்னு கேட்டது, இதெல்லாம் அதுக்காகவே அவர்களை கைது செய்தது, இந்த கதையெல்லாம் நம்ம பார்த்தோம்.
அதே போல என்ன, இவங்க அடிக்கடி வந்து இந்த கேரளா மாடலை வந்து கொஞ்சம் பாக்குறதுனால இந்த எஃபெக்ட்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி இப்ப இன்னைக்கு என்னடா அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு பிஜேபி இங்க தமிழகத்திலையும் இந்த கதையை இப்ப நடத்தியிருக்காங்க. இப்ப நாளைக்கு பின்ன ஒரு ஸ்டேஷனுக்குள்ளார போயிட்டு ஏதாவது ஒரு பிஜேபிக்காரங்க வந்து ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்கன்னு வச்சுக்கலாமே, போயிட்டு உடனே ரைட்டர் வந்து பிஜேபி காரன்ட்டு பேசிட்டு இருந்தாரு, கட்சிக்காரன்ட்டு, அவன் கட்சி வேஷ்டி கட்டியிருந்தான், அவன்கிட்ட பேசிட்டு இருந்தாரு, அதனால உடனே அவனை மா மாத்திரலாம், அவன் ஏதோ பிஜேபியில சேர்ந்துட்டான்னு சொன்னாலும் சொல்லுவாங்களோ என்னமோ தெரியல. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலை இன்னைக்கு தமிழகத்துல இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு பக்கம் நாங்கள் பாஜகவை காலூன்ற விட மாட்டோம், இது பெரியார் மண், நீங்க இது யாரும் வந்து சேர்ந்துட முடியாதுன்னு ஒரு பக்கம் வீரவசனம். இன்னொரு பக்கம் என்ன உண்மையிலேயே அப்படின்னு சொன்னா, அண்ணாமலையினுடைய இந்த நடைப்பயணம், என் மண் என் மக்கள் அப்படிங்கக்கூடிய இந்த நடைப்பயணத்துக்கு கூடக்கூடிய இந்த கூட்டத்தை எல்லாம் பார்த்து இவர்கள் பயந்து போயிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு என்ன செய்யறது அப்படின்னு இப்ப தெரியல. இன்னொரு பக்கம் மோடி அவர்களுடைய வெற்றி, மோடி அவர்கள் தொடர்ந்து தமிழகத்திற்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய திட்டங்கள். இப்ப பாருங்க, மோடி வந்து இப்ப இந்த திருச்சி விமான நிலையத்தை திறந்து வைப்பதற்கு வந்திருந்தார். அப்படி இங்க வந்த உடனே இவர் என்ன பண்ணாரு, தன்னுடைய நாங்கள் தான் தமிழுக்கானவர்கள் அப்படின்னு காமிச்சுக்கிறதுக்காக பல விஷயங்களை இவர் பேச தொடங்கினார். ஆஹ் திராவிட முழக்கத்தை தந்தவர் பாரதிதாசன் அப்படியெல்லாம் பலது பேச தொடங்கினார். அப்படி பேச தொடங்கினோடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் மோடி மோடி மோடின்னு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. கத்த ஆரம்பிச்சோன்னே இவரால் பேசவே முடியல. அதற்குமே மோடி தான் இவருக்கு உதவி தேவைப்பட்டார். மோடி வந்து கூட்டத்தை அமைதிப்படுத்தின பிறகுதான் இவரால் தொடர்ந்து பேச முடிஞ்சது. இதையெல்லாம் பார்த்து இந்த திமுக கூட்டங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அது மட்டும் இல்ல, பிரதமர் மோடி அவர்கள் பேசும் பொழுது இவங்க தான் எப்ப பார்த்தாலும் எங்க போனாலும் தமிழ் மண்ணே தமிழ் சொந்தங்களே அப்படின்னு பேசக்கூடியவர்கள். இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்களும் தமிழ் சொந்தங்களே, மாணவ சொந்தங்களே அப்படின்னு எல்லாம் அவருமே பேசவும், அவர் தமிழில் ஆரம்பித்தது, அவர் தமிழ்ல இந்த தமிழ் சொந்தங்களே அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டிற்கு நாங்கள் எதையும் செய்ய தயாராக இருக்கிறோம் அப்படின்னு இந்த தமிழ் மக்களை மையப்படுத்தியே அவர்களும் பேசவுமே, நீங்க மட்டும்தான் கிடையாதுடா நாங்களும் பேசுவோன்ற மாதிரி அவர் பேசவுமே கூட்டத்தினர் வந்து இவ்வளவு தூரம் மோடியோடைய பேச்சுக்கு அட்ராக்ட் ஆவார்கள் அப்படிங்கிறதும் தெரியாதனால இந்த திமுக விழிப்பிதுங்கி போயிட்டதுன்னு சொன்னா உண்மையிலேயே அந்த கூட்ட அந்த இதை பார்த்திருந்தா தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு இவங்க ஸ்டம்ப் ஆயிட்டாங்க. அப்ப அந்த பயம் வேற இப்ப அவங்க மனசுல வந்துருச்சு. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இப்ப இந்த மழை வெள்ளத்துல இவங்க அடிச்ச கூத்துக்கள், அது சென்னை மழை வெள்ளமா இருக்கலாம், அல்லது இப்ப தென்பகுதியில பிறந்த மழையாக இருக்கலாம், திருநெல்வேலி தூத்துக்குடி அங்க பாதிக்கப்பட்டதா இருக்கலாம். எதுலேயும் இவர்களால் வந்து சரியாக நிர்வகிக்க முடியவில்லை. அது மட்டும் இல்லாம இவங்க பேசாமையாவது இருந்திருக்கலாம். இவங்க வேற பேசி பேசியே அந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தவளை தன்வாயால் கெடும், அந்த மாதிரி இவங்க வந்து இந்த மழை நீர் இதை நாங்கள் முடிச்சிட்டோம், தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் முடிச்சிட்டோம், தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் முடிச்சிட்டோம், இத்தனை கோடி செலவிட்டோம் எல்லாம் சொல்லி எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்த உடனே அவங்க பேச்சின பேசி அவங்களுக்கே அது எதிராக போனது. இதெல்லாம் வச்சு இவங்க ஒரு கதி கலங்கி போயிருக்காங்க, என்ன பண்றது அப்படின்னு தெரியாத ஒரு நிலை.
அதனால இப்ப என்னடா பண்ணலாம் அப்படிங்கும் பொழுது இந்த சமயத்துல பார்த்து மோடி அவர்கள் வேற வராரு, இன்னொரு பக்கம் அண்ணாமலை கூட்டத்துக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி எல்லாத்தையும் பார்த்து இன்னைக்கு திமுக மிரண்டு போயிருக்கிறது. எதை செய்தால் இன்னைக்கு பிழைக்கலாங்கிற நிலையில ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப பாருங்களேன், சம்மந்தமே இல்லாம ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஒரு கேஸ் போடுது. அந்த கேஸ்ல ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ஜாதி பெயரை குறிப்பிட்டு போட்டிருக்கு. அதையே காப்பி அடிச்சு இன்னைக்கு இடி போட்டதை ஏதோ இடி தான் வந்து உடனே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்ட் மேல அதை ஒரு திருப்பி விட்டு அவங்க வந்து ஜாதி பெயரை சொல்லிவிட்டார்கள்னு அது வச்சு ஒரு அரசியல் பண்ணி பார்க்கலான்னு போச்சு. கடைசி அதுலயும் ஃபெயிலியர். ஏன்னு கேட்டா யார் வந்து நிர்மலா சீதாராமனை வந்து பதவியிலிருந்து தூக்க வேண்டும் என்று பேசினாரோ அவங்களுடைய ஒய்ஃபை தான் இப்ப இதுக்கு கேஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியில இவங்க யாருன்னா இவங்க பின்னாடியில இருந்து இயங்கக்கூடியது திமுக தான் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாகி விட்டது. அப்ப இது மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலயும் இப்படி தேவையில்லாம எக்ஸ்போஸ் ஆகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இப்ப இவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியாத ஒரு நிலை. அதனால எதை பார்த்தாலும் பயம். அந்த மாதிரி எதையோ இதுனா அப்படி போச்சா, இதுனா நமக்கு எதிராக போகுமா, இதுனா இதுவாகுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒன்று ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படிங்கிற மாதிரி இவங்க கண்ணுக்கு இப்போ எல்லாமே பயமான விஷயமாக போய்விட்டது. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இன்னைக்கு இந்த காவலர்கள் மேலே இவர்கள் எடுத்துக்கூடிய நடவடிக்கையாக பார்க்கலாம். இன்னொன்று இன்னொரு விஷயம், இன்னொரு பக்கம் ஆங்கிள் இதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இது டோட்டலா ஒரு ஜனநாயக முறைக்கு விரோதமானது அப்படிங்கிறதையும் நம்ம இதில் பார்க்கணும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு தேவையில்லாமல் அவர்கள் மேல வழக்கு, இந்த வழக்குல அவங்க ஒரு இந்த இந்த வழக்காக இதை வரும்பொழுது இந்த பதவி இதை இந்த கேஸ் வந்து ஒரு நிற்க போறது கிடையாது, அவர்களுக்கு மீண்டும் அந்த பதவி கிடைக்க போகிறது அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனா இந்த மாதிரி பண்ணியதனுடைய விளைவாக என்னன்னா, நாளைக்கு உண்மையாக ஒரு வழக்கை பாஜக எடுத்துக்கொண்டு சென்றால் கூட அதற்கு வந்து பேசுவதற்கு காவலர்களோ இல்லை மற்ற அரசு அதிகாரிகளோ தயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதாவது அரசு அதிகாரிகளை மிரட்டி வைக்கிறது, இவங்களுக்கு சாதகமாக மட்டும்தான் அவங்க இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுதல், ஒரு இன்டைரக்ட் மிரட்டல் ஒன்று இதன் மூலமாக அவர்கள் விடுத்து வைத்திருக்கிறார்கள். அதனால இது முற்றிலும் ஜனநாயகத்திற்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது இன்னைக்கு ஒரு பக்கம் வெற்றி, அதுல மமதையில ஆடான்னு ஆடின்னு இருந்தாங்க, இன்னொரு பக்கம் ஒரு பயமும் வந்திருக்கு, அந்த ஆட்டத்திற்கு முடிவு வந்து விடுமோன்னு சொல்லிட்டு. அதனால என்ன செய்கிறோம் என்றே தெரியாமல் இவர்கள் மேலும் மேலும் தவறுகளை செய்து கொண்டு வருகிறார்கள். ஒரு லெவலுக்கு மேல ஆடிய எல்லாருடைய ஆட்டங்களும் ஒரு நாள் அடங்கும் என்பதுதான் நம்முடைய இந்திய வரலாறுகள் சொல்லக்கூடிய கதைகள். அதனால வந்து திமுக வந்து இன்னைக்கு அதனுடைய அழிவை சரிவை சந்திக்க தொடங்கி இருக்கிறது. அதுதான் இவைகள் எல்லாம் காட்டுகிறது என்பதுதான் இந்த செய்தியிலிருந்து நான் பார்க்கிறது.